கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். பெற்றதை விதைக்கிறேன், நான் பெற்றதை விதைக்கிறேன். ஆசீர்வாதம் அடைகிறேன், நான் ஆசீர்வாதம் அடைகிறேன். கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. பொய்யால் நான் மோசம் போக மாட்டேன், பணத்தினால் நான் தீமை செய்ய மாட்டேன். பொய்யால் நான் மோசம் போக மாட்டேன், என் பணத்தினால் நான் தீமை செய்ய மாட்டேன். கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. ஏழைகள் மீதே இரக்கம் கொள்வேன், ஏழைகள் மேலே இரக்கம் கொள்ளுவேன். எளியவன் வழியை செவ்வையாக்குவேன், எளியவன் வழியை செவ்வையாக்குவேன். கர்த்தரின் வசனம் விரும்பத்தக்கது, கட்டளையாவும் தொடர்தல் நல்லது. இயேசுவின் பெயரை பெருமைப்படுத்துவேன், என் வேர் நிலைத்திருத்திடுவேன். இயேசுவின் பெயரை பெருமைப்படுத்துவேன், என் வேர் நிலைத்திருக்க துதித்திடுவேன். தொழிலில் முன்னேற வேண்டிடுவேன், தொழிலில் முன்னேற வேண்டிடுவேன். தொட்டவையாவும் இயேசுவாலே செழிப்பதாக, தொட்டவையாவும் இயேசுவாலே செழிப்பதாக. கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது.